வணக்கம், நான் இயற்கை விவசாயி செஞ்சியிலிருந்து அருண்பாண்டியன். நிலக்கடலைக்கான பதிவுங்க. நிலக்கடலை விதைச்சி சரியாக நாற்பது நாளை கடந்திருக்குது. ரெண்டாவது களை எடுத்துருக்காங்க. விதைச்சதுலேருந்து முதல் களையை வந்து ஒரு பதினஞ்சு நாள் கழித்து எடுத்தோங்க. பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாளுக்குள்ளே முதல் களையை கை களையை எடுத்துடணும். இப்போ இரண்டாவது களை எடுத்துகிட்டு இருக்காங்க. நாற்பது நாள் கடந்திருக்குது. இப்போ சரியாக பார்த்தீங்கன்னா பூ பூத்து அரும்பு இறங்குற தருணமாக இருக்குது. இப்போ காய் பிடிக்கிற தருணம். இந்த நேரத்தில் ரெண்டாவது களை எடுக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ரெண்டாவது களை எதுக்கு எடுக்கிறோம் அப்படின்னா, முதல் களையை களை நீக்கிறதுக்காக எடுக்கிறோம். ரெண்டாவது களையை மண் அணைச்சி விடுறதுக்காக எடுக்கிறோங்க. ரொம்ப முக்கியம். ரெண்டாவது களை எடுக்கும்பொழுது களையும் நீக்கணும், மண்ணையும் அணைக்கணும். அது நிலக்கடலைக்கான முக்கியமான வேலைங்க. நம்ம செய்யக்கூடிய வேலை. சரியான பருவம் நாற்பத்தி அஞ்சு நாளில் பூ எடுக்கும், காய் அரும்பு இறங்கும். அந்த அரும்பு இறங்குற நேரங்களில் நீங்கள் மண்ணை நல்லா அணைச்சி விட வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்குது. நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா இப்போ இது சரியான இடைவெளியில் இருக்குது. ரொம்ப நெருக்கமாக இருந்ததுன்னா உங்களுக்கு வளர்ச்சி மட்டும் இருக்கும், காய் பிடிக்கிற தன்மை கம்மியாக இருக்கும். எந்த ஒரு செடி தனக்கு தேவையான இடங்களை ஆக்கிரமிப்பு பண்ணிவிட்டு தனி அபிவிருத்தியோடு வளரணும்னு ஆசைப்படும். அது செடிகளோட குணம். இப்போ இது தனியாக இருக்குது, நல்லா மண் அணைச்சி விட்டுருக்குறாங்க, சுற்றி அணைச்சி விட்டுருக்குறாங்க. இப்போ இந்த செடியில் பார்த்தீங்கன்னா பூ பூத்துட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அரும்பு இறங்கிட்டு இருக்குது. இந்த அரும்பு மண்ணுக்குள்ளே போனால் தான் நம்ம காய் பிடிக்கும். அப்போது ஒவ்வொரு இந்த நாற்பத்தஞ்சு நாள்லேருந்து அறுபது நாள் வரைக்கும் இதில் இதில் பூ பூத்துட்டே இருக்கும், இங்கே அரும்பு இறங்கிட்டே இருக்கும். இந்த கணுக்களில் அரும்பு இறங்கிட்டே இருக்கும். அப்போது இந்த கணுக்கள் இப்படி தரையில் படும்பொழுது நம்ம அந்த அரும்பு எல்லாமே காய் பிடிக்குங்க. அவ்வளோதாங்க, சின்ன விஷயம். அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், மண்ணை சுற்றி அணைச்சி விடணும். மண் எவ்வளோ அணைக்கிறோமோ அவ்வளோவும் அரும்பு மண்ணுக்குள்ளே போகும், காய் பிடிக்கும். தலையில் மண் வைக்கணும். இப்படி கொஞ்சம் மண் வச்சிங்கன்னா இந்த செடி வந்து நேராக மேலே போகாமல் கீழே படருங்க. அப்படி கீழே படரும்போது நல்லா காய் பிடிக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுக்கு இடுபொருளில் இந்த வருஷம் நம்ம எதுவுமே கொடுக்காம நிறுத்திட்டுங்க. ஏன்னா ஒவ்வொரு வருஷமும் நம்ம இடுபொருள் ஏதாவது ஒன்று தொழு உரம் கொடுக்குறோம். இப்போ இந்த வருஷமும் தொழு உரம் கொடுத்து தான் உழவு செஞ்சு நல்லா காய போட்டு விதைச்சிருக்கிறோம். போன வருஷம் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம பூச்சிக்காக பூஞ்சானுக்காக அடியில் வேப்ப புண்ணாக்கு கொடுத்துருந்தோம். சூடோமோனாஸு, ரைசோபியம் இது இது மாதிரியான நுண்ணுயிரி உரங்களையும் கொடுத்துருந்தோங்க. ஆனால் இந்த வருஷம் எதுவும் கொடுக்கல. ஆனால் நீங்கள் கொடுக்காம இருக்காதிங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு பரிச்சயம் ஆயிடுச்சு, ம மண் வளமாயிடுச்சு, செடிகளை எப்படி விதைக்கணும் எப்படி மே கொண்டு வரணுங்கிறது தெரியும். அதனால் பார்த்தீங்கன்னா எனக்கு சிறப்பாக இருக்குதுங்க. ஆனால் நீங்கள் தயவுசெய்து புதுசாக வரவங்களோ இல்லை பயிர் வைக்கிறவங்களோ இயற்கைக்குள்ளே வந்தவங்களோ நீங்கள் தயவுசெய்து அந்த மாதிரி இடுபொருள் கொடுக்காம நிறுத்தாதீங்க. மண் வளமாகிற வரைக்கும் நம்ம பயிரை காப்பாற்ற வேண்டியது ரொம்ப அவசியமாக இருக்குது. இடுபொருள் கொடுக்கணும். நீங்கள் ஒவ்வொன்றும் அடியில் தொழு உரம் கொடுங்க, அதுக்கப்புறம் புண்ணாக்கு கொடுங்க. ஏன்னா புண்ணாக்கு எதுக்கு கொடுக்க சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா செடிகள் ஒன்று ஒன்று சாகுது பாருங்கள். இந்த மாதிரி வேரழுகல் நோயால் சாகாது. வேப்பம் புண்ணாக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த வேரழுகல் நோய் வராது. வேப்பம் புண்ணாக்கு கொடுத்தீங்கன்னா கலப்படம் இல்லாத புண்ணாக்கு கொடுங்க. இப்போ வெயில் காலமாக இருக்குது, தேமோர் கரைசல் அடிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். நாங்கள் தேமோர் கரைசல் அடிக்கிறதில்லை, எப்பவும் அடிக்கிறதில்ல.
ஏன்னா இப்போ நம்ம தெளிப்பு நீரை பயன்படுத்துகிறோம். அந்த சீதோஷண நிலையை நம்ம சீராக வச்சுக்கிறோம், வெப்பநிலையை சீராக வச்சுக்கிறோம். நம்ம தெளிப்பு நீரை பயன்படுத்தும் போது குளிர்ச்சி ஏற்படுது. அதனால் எங்களுக்கு ஓரிரு மழையாச்சும் கோடையில் பெஞ்சிருது. அப்படி பெய்யும் பொழுது ரொம்பவே சிறப்பாக இருக்குது நிலக்கடலை. அதனால் நீங்கள் அப்படி இருக்காதீங்க, இடுபொருளை கொடுங்க. இப்போது வெப்ப காலமாக இருக்குது, பஞ்சகவ்யா தெளிங்க, தேமூர் கரைசல் அடிங்க, நல்லா ஈல்டு கிடைக்கும். நீங்கள் அந்த தவறை செய்யாதீங்க, சரிங்களா? நமக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்குது செடி, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அருமையாக இருக்குது.